இது Delta Aran பணிவான வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்களும் சரி, ஊடகங்களும் சரி, அரசியல் நோக்கர்களும் சரி, எல்லாம் திருப்பரங்குன்றம் முருகனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது அங்கே? ஊடகங்கள் சொல்றது சரியாக இருக்கிறதா அல்லது அரச அரசியல் விமர்சகர்கள் சொல்வது சரியாக இருக்கிறதா? என்ன நடக்கிறது? அதாவது திருப்புகுரு திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றி ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளாக அது வழக்கத்தில் நடைபெறவில்லை. தற்பொழுது அந்த தீபத்தை ஏற்றுவதற்கு தயார் நிலையில் இருக்கும் பொழுது அதை ஏன் தமிழக அரசு தடுக்க வேண்டும்? இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் ஏன் ஒற்றுமையை சீர்குலைக்கிறது? ஒரு பக்கம் பாஜக, ஒரு பக்கம் திமுக. யார் மீது தவறு? பாஜக ஒரு பக்கம் இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கிறது, மதவாத சக்தியாக உருவெடுக்கிறதை நாங்கள் தடுப்போம் என்று திமுக சொல்லி வந்தாலும் இதை யார் தடுத்திருக்க வேண்டும்? யாருக்கு மதவாதம், யாருக்கு அரசியல் தேவை என்பதை பார்ப்போம். அதாவது இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனை துவங்குவதற்கு முன்பாக ஒரு நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறது தீபத்தை ஏற்றுவதற்கு. அன்றைக்கே தீபத்தை ஏற்றுவதற்கு எல்லா வழிமுறைகளும் செய்து அரசு கொடுத்திருந்தால் அந்த பிரச்சனை பெரிய அளவு வெடித்திருக்காது, அது பெரிதாக இருந்திருக்காது. மாறாக என்ன செய்தார்கள் என்று உங்களுக்கே தெரியும். இஸ்லாமிய மக்கள் இந்த தீபம் ஏற்றுவதற்கு எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. ஆனால் அரசு முன் முன் முந்தி கொண்டு உச்ச நீதிமன்றத்திலே தடையை வாங்குகிறது. ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் பிரித்து வைத்து திமுக நாடகமாடி அதை ஓட்டு வங்கியாக மாற்றுவதற்கு எல்லா வழிவகைகளும் செய்து கொண்டு, அதாவது மதச்சார்பற்ற அரசு என்று சொல்லிக்கொண்டு மதத்தை மக்கள் மனதிலே பிரிவினை உருவாக்குகின்ற திமுக அரசை உடனடியாக வெளியேற்ற வேண்டும். இது மட்டுமல்ல, சாதி ரீதியாக அனைத்து சமூகத்தினும் ஒன்று சேர விடாமல் பல்வேறு கலவரங்களுக்கு காரணமாக இருந்த அரசு தான் திமுக. இது எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது, நாம் விழித்திருக்க வேண்டும். ஒட்டுமொத்த ஊடகத்தையும் விலைக்கு வாங்கி வைத்துக்கொண்டு திமுக நாடகம் ஆண்டு கொண்டு எப்படியாவது மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று பல்வேறு வகையில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. தடுக்க வேண்டும். இன்றைய இளைஞர்கள் ஒரு பக்கம் சென்று கொண்டிருப்பதை நாம் அந்த இளைஞர்கள் ஒட்டுமொத்தமாக திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதுதான் நம் முதன்மையான கடமை. ஒரு தமிழகத்திலே ஒரு அந்நிய சக்தி இங்கே காலூன்ற விடக்கூடாது. இந்த திராவிட மாடல் ஆட்சி இந்த ஆட்சியோட கடைசி ஆட்சியாக இருக்க வேண்டும். மக்களே, நாம் நிச்சயமாக ஒட்டுமொத்த தமிழகமும் திமுகவை புறக்கணித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு அற்புதமான ஆட்சியை அமைக்க வேண்டும். அதுதான் ஒரு வாரிசு அரசியல் இல்லாத ஒரு பொன்மனச்செம்மல் பொன் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் ஆட்சியில் அரியணையில் ஏற்ற வேண்டும். வாரிசு இல்லாத ஒரு கண்ணியமான கட்சி என்றால் மக்களுக்காக தொடர்ந்து போராடக்கூடியது, மக்களுக்காக தொடர்ந்து சேவையாற்றக்கூடியது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான். எனவே நாம் இதை இந்த தேர்தலில் செய்து காட்ட வேண்டும். திமுக வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்.